Hello friends, welcome back to the channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தஞ்சாவூர்ல உள்ள குகை முருகன் கோயிலுக்கு தாங்க போவோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். இந்த முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல உள்ள நிறைய பேருக்கே தெரிய மாட்டேன். தஞ்சாவூர்ல உள்ள ஒரு சில பேருக்கு தான் தெரியும். இன்க்ளூடிங் எனக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் இந்த கோயில் இருக்குங்கிறதே தெரியுது. நம்ம அதனால அந்த கோயிலை போய் விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு கிளம்பி போகிறோம். அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி இருக்கு இந்த வீடியோ பார்ப்போம். ஸோ ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் வந்தோம். கோயில் பக்கத்தில் வந்தோம். குகை முருகன் கோயில்னு ஒரு போர்டு இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் தூரம் நேராக ஒரு ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது. அங்கே தாங்க இந்த கோயில் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் கூட்டமாக இல்லைன்னாங்க, கூட்டமாக இருக்குது. ஃபைனல் நம்ம கார்லாம் பார்க் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்தோம். கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய செடி கொடி மரத்துக்கு நடுவில் தான் கோயிலே இருந்துச்சு. பார்க்கவே சீனரியே சூப்பராக இருந்துச்சு. தான் மயில் கத்துற சவுண்டுக்கு அதுக்கு அந்த கோயில் சீனரியே சூப்பராக இருந்துச்சு. இது மட்டுமே இல்லாமல் இங்கே வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. நிறைய குரங்குங்க, குரங்கு சேட்டை தாங்க முடியல. வண்டி கவரு, டேங்க் கவரு, நீங்கள் கையில் ஏதாவது பழங்க கொண்டு வந்தால் பிடுங்கிட்டு ஓடிடுது. ஸோ இந்த குகைக்குள்ளே தான் அந்த முருகன் சிலை இருந்துச்சு. இப்போ வந்து சிவன் சிலை இருக்குது. அதை தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த குகை முருகன் கோயில். ஆக்சுவலாக இங்கே தான் அந்த உள்ள உள்ள முருகன் சிலை இருந்துச்சு. இது வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஊர் மக்கள்லாம் எடுத்து கொண்டு போயிட்டு மேலே கோயில் மாதிரி வச்சு வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சிவன் சிலை மட்டும் இங்கே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வவ்வாலாம் இருக்குது இந்த இந்த குகையில். இது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த குகையில் உள்ள சுரங்கப்பாதை பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் உள்ள பெரிய கோயிலுக்கும் ஒரு சுரங்கப்பாதை வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குகை முருகன் கோயிலில் உள்ள முருகன் சிலை யார் செஞ்சது பார்த்தீங்கன்னா நம்ம போகர் தாங்க செஞ்சிருக்காங்க. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு போகர் செஞ்ச முருகன் சிலையை பற்றி வீடியோ போட்டிருப்போம். அது வந்து கொடைக்கானலில் இருக்குது. அதை பற்றி வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அதை போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா சோழர் கால வழிபட்ட ஒரு முருகன் கோயிலுங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த கோயில். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகன் வச்சுருக்காங்க. இப்போ அபிஷேகம் பண்ணிட்டு இவ்வளோ நேரம் நம்ம அபிஷேகம் பார்த்துட்டு இருந்தோம். அபிஷேகம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்கு எல்லோரும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
அண்ட் ஃபைனலி பூஜைலாம் முடிஞ்சு எல்லாம் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாரும் அன்னதானம் இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொன்னால் ரொம்ப கூட்டமாக இருக்காங்க. எல்லாரும் நேராக அங்கே உள்ள மரத்தடி நிழல்ல உட்காந்து எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் எல்லாமே சூப்பராக முடிஞ்சுச்சு. சாமிக்கு அலங்காரம் அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு அலங்காரமே சூப்பராகவே இருந்துச்சு சாமி தரிசனம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சாமிங்க இடத்துல அன்னதானம் போடுறாங்க. நம்ம அன்னதானம் இருந்து எல்லாரையும் சாப்பிட்டு போகணும்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ அன்னதானம் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து வேண்டவங்க எல்லாரோட வேண்டுதலுமே சீக்கிரம் நிறைவேறும். இது மட்டும் இல்லாமல் தீராத நோய் இருக்குது அப்படின்னா இந்த கோயிலில் வந்து அபிஷேகம் பண்ணுற துண்ணூறு அப்புறம் அந்த பால் இதெல்லாமே வாங்கிட்டு போய் நம்ம அவங்க உடம்பு சரியில்லாம கொடுத்தவங்க அப்படின்னா சீக்கிரமாக தீருங்கிறது தான் இந்த கோயிலோட ஐதீகங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்குமே நடந்திருக்கு. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரதா இருந்தால் முக்கியமாக எப்போ இப்போ ஸ்பெஷல்லாம் எல்லா நாளுமே திறந்துக்கும், எல்லா நாளுமே ஸ்பெஷல் தான் சொல்லுவோம். முக்கியமாக செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி இந்த டைமில் வந்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் எல்லாமே நடக்கும். காலையில் ஒரு ஒம்பது டு பதினொன்று பன்னெண்டு மணிக்கிட்ட வந்தீங்க அப்படின்னா காலையில் பூஜை நடக்கும் செவ்வாய்க்கிழமை. இது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி எப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு பூஜை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் உள்ள ஏதாச்சும் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் வந்து அப்படி இருந்தாங்க அப்படின்னா
பௌர்ணமி அன்னைக்கு வந்து நைட் இங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் நடக்கிற அபிஷேகம் பூஜை எல்லாம் பார்த்துட்டு அங்கே தர பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டாங்கன்னா உடல் உள்ள எல்லா பிணியும் நீங்களும் இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலை வாரத்தில் எல்லா நாளுமே ஓப்பனில் இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் மரத்தாக இருந்தால் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி இப்போ வந்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் அலங்காரம் எல்லாமே நடக்கும். நீங்கள் அந்த டைமில் வந்து பார்த்துக்கலாங்க.
இது மட்டும் இல்லாமல் அந்த கோயில் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேருக்கு வருது. சாஸ்திராக்கு முன்னாடி ஒரு சின்ன சந்து போவோம், அதுக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த ஊர் இருக்குங்க. ஊரோட பேர் எனக்கு சரியாக தெரியல, மறந்துட்டேன். இந்த நான் சைடில் இந்த இடத்துல கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாமல் அந்த இடத்தோட லொக்கேஷனுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் என்னென்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சேவல் வந்து காலையில் சாமி கும்பிடமும் வந்து சாமி தரிசனம் பண்ணுவான். இது மட்டும் இல்லாமல் காலையில் வந்து மயில் வந்து பார்த்தீங்கன்னா நடனம் ஆடுன்னு சொல்கிறாங்க. நான் பார்த்ததுல நிறைய பேர் நடனம் ஆடுன்னு சொல்கிறாங்க அந்த கோயிலில் உள்ளவங்களுமே. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பௌர்ணமியை பூஜை அப்பவுமே ஒரு நாகம் வருமா, நாகம் வந்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு சுவாமி கழுத்துல இருந்து அப்படியே மறைஞ்ச பேருன்னு சொல்கிறாங்க. அது நான் பார்த்ததில்ல, நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கான். அது யார் யார் நம்புறாங்க தெரியல. யாராச்சும் இன்கேஸ் அதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்க, தெரிஞ்சு வந்திருந்தீங்க, இல்லை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது மட்டும் இல்லை, அந்த கோயிலுக்கு நிறைய பேர் உபயம் பண்ணணும்னு வராங்க. அந்த அப்படி உபயம் பண்ணுறாங்க என்னன்னா நிறைய பேர் அவங்க பேர்லாம் பொறிச்சு தராங்க. அது மாதிரி பொறிச்சு தரது இங்கே தப்பு, நீங்கள் வந்து கொடுக்குறது சாமி கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாராச்சும் அப்படி இந்த கோயிலுக்கு உபயம் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் உங்கள் பேர் போடாமல் உபயம் வாங்கி கொடுக்கலாம், அதுவுமே சிறப்பு தான். நாம் வாங்க போயிட்டு நேராக அன்னதானம் சாப்பிடுவோம். நான் ரொம்ப கூட்டமாக இருக்குது, பரவாயில்ல முருகன் தானே, நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்து சாப்பிட்டு போவோம். சாப்பிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அதை பார்த்தீங்கன்னா நாங்களே எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் வரும். நான் ஃபஸ்ட் டைம் தான் அந்த கோயிலுக்கு வந்தேன். கோயில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு சொல்லணும். நீங்கள் மறக்காமல் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். யாருக்கும் இந்த கோயிலை பற்றி தெரில அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ நீங்கள் தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே பக்கங்க. நீங்கள் மறக்காமல் ஒரு டைம் ஆச்சு இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முருகன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழமையான கோயிலால் பழமையான முருகன் கோயிலா அது மாதிரி பா வந்து விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு கோயில் இருக்குங்கிறது தெரியாதுங்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அவங்களே வந்து விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அது மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ போடுற எல்லாரும் நம்ம சேனலை க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அண்ட் இதில் bye from Madhavan. Tata, Baba, see you.